தமிழ் மூலம் ஆங்கிலம், English through Tamil by S N H Manian.
Episode நான்கு, சாதாரண நிகழ்காலம், ஒருமை எழுவாய். Simple present singular subject அப்படின்னா சப்ஜெக்ட் ஒருமை சொல்லாக, அதாவது சிங்குலராக இருந்தா, உதாரணத்துக்கு அவன் ஹீ, அவள் ஷீ, அது it R that, இது திஸ், இதெல்லாம் சப்ஜெக்டா வரப்போ சாதாரண நிகழ்கால வாக்கியங்கள் எப்படி அமையுதுன்னு இந்த பாடப்பகுதியில பாப்போம்.
அது ரொம்ப சிம்பிள். முந்தின பாடப்பகுதியில பன்மைச் சொற்களுக்கு வினைச் சொற்களை, வேர்ப்ஸை மூல வடிவத்துல, அதாவது ரூட் ஃபார்ம்ல யூஸ் பண்ணினோம் இல்லையா? அந்த மூல வடிவத்தோட ரூட் ஃபார்ம் கூட ஒரு எஸ் சேர்த்துட்டா போதும். அதாவது இந்த வாக்கியத்துல சொல்லப்படும் சப்ஜெக்ட் பன்மை இல்ல, ப்ளூரல் இல்ல, ஒருமைதான், சிங்குலர் தான்னு முத்திரையிட்டு காட்டுறது போல இந்த எஸ் சேர்க்கறத நினைச்சுக்கலாம். S for singular. I see, யூசின்னு எழுதினோம் இல்லையா? இப்ப அந்த சியோட ஒரு எஸ் சேர்த்துட்டா வேலை முடிஞ்சுது. He cheese, அவன் பார்க்கிறான், அவர் பார்க்கிறார். She cheese, அவள் பார்க்கிறாள், அவர் பார்க்கிறார். It cheese, அது பார்க்கிறது. That cheese, அது பார்க்கிறது. This cheese, இது பார்க்கிறது. இவ்வளவுதாங்க, ரொம்ப சிம்பிள்.
ஒரு சில வர்புகளோட எஸ்ஐ சேர்க்கிறப்போ வெறும் எஸ்ஐ மட்டும் சேர்க்காம இஎஸ்ஐ சேர்க்க வேண்டியிருக்கும். குறிப்பா ஓ என்ற எழுத்துல முடியிற வர்புகளோட இப்படி இஎஸ்ஐ சேர்க்க வேண்டி இருக்கும். டூ அப்படின்னா செய், கோ அப்படின்னா போ.
இது போன்ற வேர்ப்களோடு இஎஸ் சேர்க்கணும்.
அப்படி சேர்க்கும்போது அவை டஸ், கோஸ் என்று ஒலிக்கும்.
He does, அவன் செய்கிறான். She does, அவள் செய்கிறாள். He goes, அவன் போகிறான். She goes, அவள் போகிறாள். It does, அது செய்கிறது. It goes, அது போகிறது. That does, அது செய்கிறது. That goes, அது போகிறது. This does, இது செய்கிறது. This goes, இது போகிறது. ஓ தவிர பிற எழுத்துக்கள்ல முடிவடைகிற மற்ற வினைச்சொற்களோட முன்பு சி என்ற சொல்லில் காட்டியது போல எஸ் மட்டும் சேர்த்தா போதும். ஆஸ்க் என்ற சொல்லுக்கு ஆஸ்க்ஸ், ஸ்பீக் என்ற சொல்லுக்கு ஸ்பீக்ஸ் என்பது போல.
அதுபோல ஒய் என்ற எழுத்தில் முடியும் வினைச்சொற்கள் என்றால் அதற்கு முன்பு சே, பே போன்ற சொற்களில் வருவது போல உயிர் எழுத்து எதுவும் வந்தால் எஸ் மட்டும் சேர்த்து எழுதினால் போதும். அவ்வாறு வரவில்லை என்றால் அந்தச் சொல்லின் முடிவில் வரும் ஒய்யை நீக்கிவிட்டு ஐஇஎஸ் சேர்த்து எழுத வேண்டும். உதாரணத்திற்கு பறப்பதை குறிக்கும் ஃப்ளை என்ற வினைச்சொல் பன்மை எழுவாய்களோடு பயன்படுத்தப்படுவது. இதில் ஒய்க்கு முன்பாக உயிர் எழுத்து வரவில்லை. எனவே அதை ஒருமை எழுவாய்க்கு பயன்படுத்த அதிலுள்ள ஒய்யை நீக்கிவிட்டு ஐஇஎஸ் இணைத்து ஃப்ளைஸ் என்று எழுத வேண்டும். படிக்கும்போது அல்லது சொல்லும்போது ஃப்ளையோடு ஒரு எஸ் சேர்த்து படிப்பது போலத்தான் சொல்ல வேண்டும். அதே போலத்தான் ட்ரை, கிரை போன்ற சொற்களுக்கும்.
இப்ப பழகி பார்க்க சில வேர்ப்ஸ், வினைச்சொற்கள். பன்மை சப்ஜெக்ட்களுக்கு பயன்படுத்தின அதே வேர்ப்ஸ் தான் இப்ப நாம சிங்குலர் சப்ஜெக்ட வச்சு வாக்கியம் அமைக்க போறோம். அதனால கொடுக்கப்பட்ட வேர்ப்ஸ ஏற்கனவே சொன்னது போல எஸ் அல்லது இஎஸ் சேர்த்து ஒருமை வடிவத்துக்கு மாத்திக்கணும். பார்த்து கவனிச்சு செய்யுங்க.
ஈட் சாப்பிடு, ரன் ஓடு, ரீட் படி, பிளே விளையாடு, சே சொல், கெட் பெறு, கிவ் கொடு, டேக் எடு, சிட் உட்கார், ஸ்டாண்ட் நில், ஸ்டாப் நிறுத்து, ஸ்பீக் பேசு, ஆஸ்க் கேள், டூ செய், கோ போ, ரிப்ளை பதில் சொல், ஆன்சர் விடை சொல், லாஃப் சிரி, செல் விற்பனை செய், பை விலைக்கு வாங்கு, பிரே பிரார்த்தனை செய், வாக் நட, ஜம்ப் குதி, சிங் பாடு, ஸ்லீப் தூங்கு, டிரைவ் ஓட்டு, சர்வ் சேவை செய், லிசன் காது கொடுத்து கேள், ஃபில் நிரப்பு, ட்ரிங்க் குடி, மூவ் நகரு அல்லது நகர்த்து.
சரி, பயிற்சியை முடிச்சிட்டீங்கன்னா அடுத்த பாடத்துக்கு போவோம்.